அன்பானவர்களே, இந்த தாராபுரம் பகுதியிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் அவுட் சைடில் பொன்னிவாடி என்ற ஒரு கிராமத்தில் இந்த குடும்பத்தினர் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் பெட்ஷீட் கொடுக்கப்படுகிறது. ஐயா, இந்தாங்க ஐயா பெட்ஷீட்டு. அம்மா, இந்தாங்கம்மா பெட்ஷீட்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அம்மா, ஐயா, இந்த பெட்ஷீட் வந்து கர்த்தரின் கிருபையால் உங்கள் கையில் கிடைக்கப்பட்டது வந்து, சரிங்களா? நீங்கள் கர்த்தருக்கு, இயேசுக்கு நன்றி சொல்லுங்க, சரிங்களா? யார் என்ன கொடுத்தாலும் ஏசப்பா நன்றி. நீங்கள் கீழே வச்சுக்கோங்க ஐயா. ஏசப்பா நன்றின்னு சொல்லுங்க. சரி வந்து, சரிங்களா? அன்பானவர்களே, இந்த ஐயாவிற்கு மிகப்பெரிய ஒரு கிருபை, ஒரு சாட்சியை தேவன் கொடுத்துள்ளார் ஒரு வாழ்வில். அந்த சாட்சியை பற்றி ஒரு நிமிடம் இவர்களோடு நாம் பகிர்ந்து கொள்வோம். ஐயா, உங்கள் பேருங்க ஐயா?
செல்வராஜ் ஐயா.
செல்வராஜுங்க ஐயா. அம்மா, உங்கள் பேருங்கம்மா?
விஜயம்மா.
விஜயம்மாங்களா? உங்களுக்கு குழந்தைகள்லாம் இல்லைங்க?
குழந்தைங்க இல்லைங்க எங்களுக்கு.
ஆ, சரி சரி. நீங்கள் ரெண்டு பேரும் தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. சரி சரிங்க. இது எந்த இது வந்து பொன்னிவாடி.
பொன்னிவாடி.
இங்கே பஸ் வசதியெல்லாம் அதிகமாக?
பஸ் வசதி அதிகமா இல்லையா? 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போனாதான் எங்களுக்கு பஸ்.
வந்து பஸ் வசதிங்களா? ஆ, சரி சரிங்க ஐயா. ஐயா, உங்களுடைய வாழ்வில் கர்த்தர் செய்த நன்மைகளை கொஞ்சம் சொல்கிறீங்களா?
நம்ம தாங்க ஐயா. இந்த வீட்டை கட்டி குடி வந்தவங்க. அந்த சின்ன கடையை வச்சு.
என்ன கடைங்க? டீ கடை.
டீ கடையை வச்சு ஒரு பால் பிளாட்டான்ட்டு அதை வச்சு பொழைச்சிக்கலாம்னு வச்சோங்க.
ஆ, சரிங்க.
அந்த ஓட்டம் சரியில்லைங்க.
ஆ, சரிங்க.
எங்கள் தொழிலுக்கு பத்தலைங்க. அதனால் அந்த வருமானம் போகிறதுனால அந்த கடையை விற்க முடியாமல் போயிடுச்சுங்க.
சரிங்க ஐயா.
அதை விட்டு போட்டு இப்போ தற்சமயம் எந்த பொழப்பும் இல்லாமல்.
காலையில எழுந்துச்சு பாத்ரூம் போனாரு.
காலையில் எழுந்திரிச்சு ஒரு நாள் பாத்ரூம் போக நேரம்
ஒரு பெரிய பாம்பு துரத்திட்டு வந்துச்சு.
வழியில் போகிற வழியில் ஒரு பெரிய பாம்பு ஒன்று என்னை துரத்துற மாதிரி வந்துச்சுங்க.
ஆ, சரிங்க.
என் பக்கத்துக்கு வந்துச்சுங்க. அது வருதுன்னு பயந்து போய் நான் தடுமாறி கீழே விழுந்துட்டேங்க.
சரி சரிங்க.
கீழே விழுந்ததில் நல்லா தார் ரோடு ஆனதுனால கை காலில் நல்லா அடிபட்டு மண்டையில அடிபட்டுச்சுங்க.
ஒரு கையும் ஒரு காலும்.
அடிபட்டு மண்டையில கூட மண்டை உடஞ்ச மாதிரி ரத்தமெல்லாம் வந்துருச்சுங்க.
கையும் காலும் வராம.
ஒரு கையும் காலும் வரல.
போயிடுச்சுங்க.
பக்கவாதம்.
ஒரு பக்கவாதம் வந்துருச்சுங்களா? சரி சரி.
ரெண்டு சுத்தம் வர முடியாம போச்சுங்க.
ஆ, சரிங்க.
காலும் எந்திரிக்க முடியாம போயிடுச்சுங்க. என்னால் முயற்சி பண்ணி பார்த்து முடியலைங்க.
சரி சரிங்க.
அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்க வந்து எப்படியோ தகவல் கடிச்சு என்னை வந்து தூக்கிட்டு வந்தாங்க.
சரிங்க ஐயா.
தூக்கிட்டு வந்து தாராபுரம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க. ஆஸ்பத்திரி பார்த்து இந்த வியாதிக்கு இங்கே குணப்படுத்த முடியாது, நீங்கள் வேற பக்கம் போங்கன்ட்டாங்க.
திருப்பூருக்கு போங்க.
திருப்பூர் போன்னு சொல்லிட்டாங்களா?
போங்கன்ட்டாங்க.
சரிங்க ஐயா.
திருப்பூர் போறதுக்கு அந்த நாள் எங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நாங்கள் பக்கத்தில் ஒட்டன்சத்திரம் போனோம்.
தாராபுரம் ஒட்டன்சத்திரம்.
ஒட்டன்சத்திரம் ஹாஸ்பிட்டல்.
கிறிஸ்துவ ஆஸ்பத்திரிக்கு போனாங்க.
சரிங்க ஐயா.
கிறிஸ்துவ ஆஸ்பத்திரியில் போய் எங்களை பார்த்துட்டு அவங்களும் இதையே தான் சொன்னாங்க.
சரிங்க.
6 மாசம் தான் உயிரோடு இருப்பாரு, எந்திரிச்சாலும்
6 மாதம் தான் உயிரோடு இருப்பார்.
பிசியோதெரபி பண்ணுங்க, பிசியோதெரபி பண்ணுங்க, அதில் உங்களுக்கு தன்னால் உங்களுக்கு ஏதாவது முயற்சி கிடைச்சாதான் ட்ரீட்மெண்ட்ல ஒன்றும் முடியாது.
இவர் உயிரோட 6 மாசம் தான் இருப்பாரு ஐயா. அதுக்கு மேல இருக்க மாட்டாரு, ரொம்ப
நீங்க அதிக நாள் அதிக நாள் இருக்க மாட்டீங்க.
சரி, சரிங்க. சொல்லுங்கம்மா.
அதனால
அதிக நாள் இவர் வாழ மாட்டாரு. இவருக்கு இதயத்துல வேற பாதிப்பு இருக்குது. அதனால உயிரோட இருக்க மாட்டாரு. 6 மாசம் தான் இருப்பாரு, நீங்க பாத்துக்கங்க.
இருங்க, இருங்க.
6 மாசம் தான் இருப்பாரு, வைத்தியம் எல்லாம் இவருக்கு ஏறாது.
சரி.
வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னு கொண்டு போயிட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அது கிறிஸ்துவ ஆஸ்பத்திரிங்க.
கிறிஸ்துவ.
வீட்டுல இருந்து கொண்டு வந்து அப்புறம் எங்களுக்கு மனசு இல்லாம கோயம்புத்தூர் போனோம். கொண்டு வண்டி வச்சு கொண்டு போனேன்.
சரி, சரி.
வண்டி வச்சு கொண்டு போனது கோயம்புத்தூர் போய் ஜெம் ஆஸ்பத்திரின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனா அங்க 3 லட்சம் மொதல் கட்டிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
சரிங்க.
ஏதாவது ஆதாரம் இருந்தா ஆதாரம் அந்த கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது இருந்தா கொண்டு வாங்க அப்படின்னாங்க. எங்ககிட்ட ஒண்ணும் இல்ல.
சரி, சரி.
அப்ப நாங்க சரின்னு சொல்லிட்டு அங்க போய் பணம் கட்ட முடியலன்னு திருப்பி நேரா வீட்டுக்கு வந்து வீட்டுல வந்து இறக்கி வச்சுட்டு படுக்கையில தான் இருந்தார்.
வீட்டுக்கு வந்துட்டேங்க.
பாத்ரூம் ஒண்ணுக்கு ரெண்டு போறது பூரா பாயிலே படுக்கையிலேயே தான் போவாரு.
சரி, சரி.
தூக்கி கூட உட்கார வைக்க முடியாது என்னால, எங்களுக்கு குழந்தை இல்லாதனால.
மரக்கட்டை மாதிரிங்க.
சரி, சரி, சரி.
குழந்தை இல்லாதனால எந்திரிச்சு கூட உட்கார முடியாது.
சரி, சரி.
நான் கஷ்டப்பட்டு தூக்கி உட்கார வைப்பேன்.
சரி, சரி.
வச்சா அது அவங்க பாத்ரூம் போக முடியாது. படுக்கையிலேயே தான் இருப்பாரு. அதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு திரும்ப அதே இடத்துல படுத்துக்குவாரு.
சரி, சரி.
சாப்பாடு கூட கொடுக்க முடியாது. சாப்பாடு கூட ஊட்டி விடணும்.
சாப்பாடு ஊட்டி விடணும்.
ஆமா, சாப்பாடு
போன மாதிரி
தூக்கி படுக்க வைக்கணும். சாப்பாடு ஊட்டி விடணும். தரையில படுத்து தரையில படுத்து எந்திரிக்க முடியாது.
நீங்க இருங்க, இருங்க. சரி, சரி. எந்திரிக்க முடியாதுங்க, நான் நடக்க முடியல.
ஆள் வச்சு தூக்கி விட்டாலும் அவரால உட்கார முடியாது.
உட்கார முடியாது.
உயர்த்துறது ரெண்டு ஆளுகள் யாரையாவது கூப்பிட்டு கெஞ்சி கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கணும். கட்டில தூக்கி பாத்ரூம் எல்லாம் எங்கேயும் போக முடியாது. அப்படி சூழ்நிலையில இருக்கும்போது ஆண்டவரை நாங்க இயேசு சாமியை நினைச்சு ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்க ஆண்டவரை நினைச்சு ஜெபம் பண்ணணும். ராத்திரியும் பகலும் ஜெபம் பண்ணி எங்க வீட்டுக்காரர் எந்திரிச்சு நடக்கணும், அவருக்கு சுகம் கிடைக்கணும். நாங்க குழந்தை இல்லாதவங்க, எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை.
யாருமே இல்லை. அதான்.
நீங்க தான் ஆண்டவரே எங்களுக்கு எல்லாமே. நீங்க எங்க வீட்டுக்காரரை நடக்க வைக்கணும் ஏசப்பா, அவருக்கு உயிரை கொடுக்கணும் ஏசப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணேன்.
கண்டிப்பா.
அவரும் ஜெபம் பண்ணாரு, நானும் ஜெபம் பண்ணுவேன். அழுது அழுது குழந்தை இல்லாத எனக்கு உதவிக்கு கூட நான் இல்லை ஆண்டவரே, உங்களை தவிர இந்த உலகத்துல ஒருத்தர் இல்லை ஆண்டவரேன்னு கேட்பேன்.
சரி, சரி.
அந்த ஜெபத்துக்கு கேட்டுதான் ஆண்டவர் எங்களுக்கு இந்த அளவுக்கு ஏதோ ஆதாரம் கொடுத்துட்டாரு.
ஆண்டவர் அப்படி
இருங்க.
அவர் அப்படியே எந்திரிச்சு அதிசயமா நடந்தாரு.
கண்டிப்பா.
மெதுவா மெதுவா நடந்தாரு.
சரி.
கை பிடிச்சி கை பிடிச்சிட்டு பாத்ரூம் போனாரு. பாத்ரூம் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போனாரு. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு கம்பி வச்சு நடக்க வச்சேன், ஒரு குச்சி வச்சு அப்புறம் நடந்தாரு. இப்ப நல்லா சுகமா
இப்ப நல்லா நடக்கிறாரு.
இப்ப நல்லா நடக்கிறாரு, சுகமா நடக்கிறாரு, சுகமா இருக்கிறாரு.
ஓகே.
நல்லா பேசுறாரு. வாயெல்லாம் கோணையா போய் பேச்சு
அதான் பக்கவாதம் வந்தனால வாயெல்லாம் போயிடுச்சு.
கோணையா பேச்சு புரியாது. நல்லா பேசுறாரு, நல்லா வாய் நேரா
அந்த நாள்ல வந்து வண்டிக்கு போகணும்னா நாலு பேர் தூக்கிட்டு போவாங்க.
சரி, சரி, சரி.
ஜெபத்துக்கு பின்னால நானா எந்திரிச்சு வண்டிக்கு போயிருந்தேன்.
இப்ப நீங்களே எந்திரிச்சு இப்ப நடந்து காட்டுங்க பார்க்கலாம். இங்கே எந்திரிங்க ஐயா. உண்மையால நல்ல உற்சாகமா எந்திரிக்கிறார். இல்லைங்க, கொஞ்சம் வெளியில போய் நடந்து காட்டுங்க ஐயா.
வாசல் போய்
உண்மையிலே மிகப்பெரிய பாருங்க, நடக்கவே முடியாது. டாக்டர்னால எதுவுமே கைவிடப்பட்ட நிலையில். வாங்க ஐயா, வாங்க ஐயா. ஐயா, வாங்க, பாருங்க. எல்லாருனாலையும் முடியாத ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்து ஜெபத்தின் மூலியமாக, வாங்க, வாங்க, வாங்க ஐயா, ஜெபத்தின் மூலியமாக.
மாசம்தான் உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க ஐயா.
உட்காரு, உட்காரு, உட்காருங்க. 6 மாசம் தான் உயிரோடு இருப்பேன்னு சொல்லிட்டாங்க. உட்காருங்க, உட்காருங்க.
டாக்டர் பூரா சொல்லிட்டாங்க.
சரி, சரி, சரி.
டாக்டர் பூரா சொல்லிட்டாங்க.
6 மாசம் தான் உயிரோட இருக்க முடியும்
அப்படின்னு சொல்லிட்டாங்க. 6 மாதம் டைம் தான் கொடுத்தாங்க.
உங்களுக்கு வயசுங்க ஐயா?
எனக்கு வயசு 70 ஆகுது.
70 வயசு ஆகுது. 6 மாசம் தான் வந்து டாக்டர்கள் சொன்ன டைம் 6 மாசம். ஆனால் கர்த்தர் உங்களை இன்னும் ஜீவனோடு வச்சிருக்கு.
ஆகுது. 3 வருஷம் உயிரோட கொடுத்து இப்ப ஜீவனோட நல்லா நடக்கிறாரு.
உண்மையாலே.
ஆண்டவர் என்னை இன்னும் வைப்பாருங்க.
உண்மையாலே இது மிகப்பெரிய சாட்சி. ஒரு பக்கவாதம் வந்து கையும் காலும் வராத ஒரு சூழ்நிலையில கூட மருத்துவர்கள் இன்னும் 6 மாதம் தான் டைம் கொடுத்துருக்குறாங்க, உயிரோடு இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த
மட்டும் இல்லை, பக்கவாதம் முடக்குவாதம் ரெண்டும்.
ரெண்டுமே வந்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உண்மையிலேயே டாக்டர் கைவிடப்பட்ட சூழ்நிலைக்குள்ள இவர்களுடைய ஜெபங்கள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்ற வசனத்தின்படி உண்மையிலே இவர்களுடைய ஜெபங்கள், இவர்களுடைய கண்ணீர்கள், உண்மையிலேயே இயேசு கிறிஸ்து நிச்சயமாக ஒரு பதில் கொடுக்கிற ஒரு தேவனாக இருப்பார். நல்லா நடக்கிறாரு, நல்லா பேசுகிறாரு. உண்மையிலேயே ஒரு தேவனுக்கு ஒரு மகிமையான ஒரு வாழ்வாக இருக்குது. அனுதினமும் உங்களுக்கு வந்து சாப்பாடு தண்ணி எல்லாங்கம்மா?
எல்லாம் ஆண்டவர் கொடுக்குறாரு.
ஏதோ ஒரு வகையில்.
யாரும் உதவி இல்லை. ஆண்டவர் எங்களை நடத்திட்டு இருக்கிறாரு இப்ப.
சரி, சரி.
இந்த அளவுக்கு எங்க ஜெபம், ஆண்டவர் எங்களை நடத்திட்டு இருக்கிறாரு.
கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் மூலியமா பசி இல்லாமல் உங்களை வந்து கர்த்தர், ஏன்னா நீங்கள் கர்த்தரை நம்பி சார்ந்து வாழ்ந்து இருக்கிறனால ஒரு நாளும் உங்களைய கைவிடாமலும் உண்மையில ஒரு அதிசயங்கள் அற்புதங்களையும் தேவன் உண்மையாலே உங்களுடைய வாழ்வில் செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே இந்த சாட்சி மிகப்பெரியது. மனிதர்கள் கைவிட்டாலும் கர்த்தர் உங்களை கைவிடாமல் உங்களை காத்து வருகிறார். சரிங்களா? அதனால் நீங்கள் இன்னும் பலப்படுங்க. கிறிஸ்து யாரும் இல்லை என்ற சூழ்நிலையில் இல்லாமல், உங்களுக்கு குழந்தைகள் இல்லைன்னு கூட தேவன் உங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு துணையாக இருந்து அவருடைய உண்மையிலே மகிமையான காரியத்தை
இருக்காரு. ஆண்டவர் நாங்க நம்புறோம். ஆண்டவர் தான் எங்களை நடத்துறாரு.
நடத்துறார், நடத்துறார். உண்மையால மிகப்பெரிய விஷயம். இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த நேரத்தில் பெட்ஷீட் கொடுத்ததுல உண்மையால மிகப்பெரிய சந்தோஷம். இன்னும் கர்த்தர் இயேசு கிறிஸ்து நம்புங்க. இயேசு கிறிஸ்து மகிமையான காரியங்களை இந்த வயதான காலத்தில் கூட தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்ற வசனத்தின்படி நிச்சயமாக உங்களை எல்லாம் காப்பார். சரிங்களா? இன்னும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உண்மையால கர்த்தர் உங்களுக்கு நன்மையான காரியங்களை உங்களுடைய வாழ்விலும் மற்ற காரியங்களும் செய்வார். சரிங்களா? இரண்டாம் வருகைக்கு நம்ம ஒவ்வொருவரும் ஆயத்தமாக இருப்போம். சரிங்களா? நன்றி, நன்றி. தேவனுக்கு மகிமை உண்டாக. சரிங்க.